அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசை நமது முன்னோர்களுக்கு நாம் வைக்கும் படையல் மற்றும் நமது வீட்டில் சமைக்கும் உணவுகளில் எந்த காய்கறிகளை சேர்க்கக்கூடாது, எந்த காய்கறிகளை சேர்க்க வேண்டும் என்ற ஆலோசனை இந்த ஆடியோவில் உங்களுக்காக வழங்கப்படுகின்றது. நான் சொல்லும் காய்கறிகள் அத்துணையும் சேர்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அந்த காய்கறியில் உங்களால் எதை சேர்க்க முடியுமோ, உங்கள் குடும்ப சூழல், உங்கள் வேலை சூழல், உங்கள் உடல் ஆரோக்கிய சூழல், உங்களுக்கு எவ்வளவு நேரம் இருக்குது அதை பொறுத்து நீங்கள் அதை பயன்படுத்துங்க. இது ஒரு ஆலோசனை தான். இந்த ஆலோசனையில் எதை பின்பற்ற முடியுமோ பின்பற்றி பயன்பெற வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஒரு அற்புதமான அறிவிப்பு. இந்த வருடம் தீபாவளி அற்புதமான தீபாவளியாக இருக்கின்றது. இந்த வருடம் தீபாவளிக்கு ஒரு நாள் தீபாவளி குபேர லக்ஷ்மி கலசம் கட்டி பதினோரு சக்தி வாய்ந்த அற்புதமான ஆன்மீக பொருட்களை கொண்டு தீபாவளிக்கு குபேர லட்சுமிக்கு கலசம் கட்டி நான் சொல்லும் முறைப்படி பூஜை செய்தால் உங்கள் வாழ்க்கையில் பணப்பிரச்சனை இருக்காது. இந்த அற்புதமான குபேர லட்சுமி பூஜை எப்படி செய்யணும் என்பதை அடுத்தடுத்து பதிவில் நம்ம சேனலில் பதிவிட போகிறேன். இந்த குபேரலட்சுமி கலச செட்டுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விலை விவரத்தை தருகின்றேன். முதலில் பயன்படுத்தக்கூடாத காய்கறிகளை சொல்லுகின்றேன், குறித்து கொள்ளுங்கள். முட்டைக்கோஸ், நூக்கல், முள்ளங்கி, அகத்திக்கீரை தவிர வேறு எந்த கீரையும் பயன்படுத்தக்கூடாது. பீன்ஸ், உருளைக்கிழங்கு, கேரட், கத்தரிக்காய், வெண்டைக்காய், காலிஃப்ளவர், ப்ராக்கோலி, பட்டாணி, பூண்டு, பெருங்காயம், கத்தரிக்காய், சுரக்காய், கோவக்காய், பீட்ரூட், பச்சை மிளகாய். இந்த காய்கறிகளை முடிந்தளவுக்கு தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். மகாலய அமாவாசை கண்டிப்பாக சேர்க்க வேண்டிய காய்கறிகள்: அவரைக்காய், புடலங்காய், பயத்தங்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, பிரண்டை, மாங்காய், இஞ்சி, நெல்லிக்காய், மா இஞ்சி, பாகற்காய், கருவேப்பிலை, மிளகு, பாசிப்பருப்பு, உளுந்து, கோதுமை, மஞ்சள் பூசணி, வெள்ளை பூசணி, வெல்லம் இவையெல்லாம் சமையலில் சேர்க்கலாம். இது வந்து ஒரு ஆலோசனை தான். இது உங்கள் சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எதை சேர்க்கணும் எதை சேர்க்க வேண்டாம் அப்படிங்கிறது முடிவெடுத்துக்கோங்க. இந்த ஆலோசனை அமாவாசை நாளில் கடைபிடிக்க வேண்டிய ஆலோசனை. அமாவாசைக்கு மட்டும்தான் இந்த கட்டுப்பாடுகள். சரிங்களா? உங்களுக்கு தெரிந்தவங்களுக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மகாலய அமாவாசை நமது அன்னசேவா குழுவின் சார்பாக ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஆதரவற்ற முதியோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது.
மனமிருந்தால் இந்த புனிதமான சேவைக்கு உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.